Hello guys, welcome to divisantho channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்களா? மழை காலத்துலலாம் நல்லா மழை ஊற்றி எடுத்து தண்ணி நிறைய போய்கிட்டு இருந்ததுங்க. அப்போ என்னால் வீடியோ எடுத்து போட முடியல. சரி, என்னால் அங்கேயும் போகவும் முடியல. சரி, இப்போ அங்கே போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் என் கூட இருக்கிற குட்டீஸ் எல்லோரும் கிளம்பி போய் பார்த்தா சின்னதாக ஒரு ஓடை மாதிரி போய்கிட்டு இருந்தது.
எடுத்துக்கோ தானே தேங்காய் கழுவிட்டு எடுத்துக்கடா ரசத்தை எடுத்துக்கோ. கழுவுடியே அது தண்ணி.
அது சாமானு கழுவுற மாதிரி நினைப்பு கழுவி.
கழுவுனாதான்.
எனக்கு
யா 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 யா, உனக்கு மனம் அப்பலையா? நான் பூ வச்சுருக்குது ஐயா.
பைப்பை தள்ளுறான் இவன் வந்து. ஏ, என்னத்துக்குடா போதுன்னு போடா.
நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ கொஞ்சமாக தான் தண்ணி வருது. அந்த இடம் ஃபுல்லாகவே அந்த செடி கொடியெல்லாம் மறைச்சிட்ருக்கு. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சரி நமக்கு கொஞ்சமாவது தண்ணியை டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த தண்ணியை டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அந்த தண்ணி. உங்களில் நிறைய பேர் நீங்கள் ஊற்று தண்ணியை குடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் அதை இறங்கி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதை தேங்கி இருந்த தண்ணி எல்லாமே டர்ட்டி ஆகிடுச்சு.
அந்த பிள்ளைடா எடுத்து சொல்றேன். பிள்ளைடா ஜாடி போடுறா.
ஐயோ, காலி விட்டாங்க. ஏ, தண்ணியெல்லாம் முடிஞ்சு விட்டுருங்க. காலிக்கே விட்டுங்க. நாலாதா.
ஏ நவருடா டேய், நீங்க
தண்ணி அது குடிக்க தண்ணி அது சுத்தமா.
இங்க வந்து பாரு மாமா, இப்ப எடு மாமா இந்த இடத்த.
அங்க
ஆர்டிஸ்ட் நீதி
வரேன்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
எங்க இருந்து தண்ணி வந்து கண்டுபிடிச்சிங்களா?
டேய் டேய்,
ஹாப்பி.
நல்லா க்ளீன் பண்ணி விடுங்க.
எந்த எக்யூப்மெண்ட்ஸும் கிடைக்கல, கையில் வந்துடும்.
பாருங்க, எங்களுக்கு ஒரு சாமி கிடைச்சிருக்காங்க.
ஏய், மண்ணு மண்ணு இருக்குடா.
ஏய், மணி ஏய், ஏ தண்ணி.
எல்லாரும் பாருங்க, கை நல்லா பிடி. அது மேல போட்டு கை பாத்தீங்களா? அது ஆடு.
கால் மேய்ச்சணும் பாரு. ஏ, தண்ணி வேணும் இருக்குது.
இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம்
பாட்டி, இந்த பொண்ணை போய் சொல்லு, அடி வாங்கிக்கணும்.
மீனா சொன்னா இருப்பேன்.
இது தண்ணி வரும்போதே வந்து. டேய்,
ஏய், பூந்துரு. எப்போ நான் இங்க
கையில குத்தி போறீங்கடா. டேய் மோனிகா போக சொல்லுறேன்.
ஏன் விட்டுறா.
அவ்வளோதாங்க, மொத்தமாக நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து நாங்கள் கட்டி வச்சுக்கிற இடத்துல தேங்கும், தேங்கி தெளிவாயிடும். இதுக்கப்புறம் அந்த பக்கம் வர ஆடு மாடு நிறைய ஜீவராசிகள்லாம் அந்த தண்ணியை நல்லாவே குடிச்சிட்டு போகும். எங்களோட இந்த பணி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, வந்த வேலையை முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய் பாய்.